பிக் பாஸ் கம்ருதீனோட முன்னாள் காதலி இந்த சீரியல் நடிகையா, ஆனால் இப்போ இப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் விமர்சிக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்கன்னா சண்டை சலசலப்புக்கு பஞ்சம் இல்லாமல் தான் போயிட்டுருக்குது. அதுலேயும் இந்த வாரம் போட்டியாளர்கள் தங்களுடைய வாழ்க்கை கதைகளை பகிர்ற செஷன் வீட்டுக்குள்ளே பெரிய கண்டென்ட் பஞ்சாயத்தையே கிளப்பியிருக்குது. இது வரைக்கும் யாருமே விமர்சிக்கப்படாத நிலையில நடிகர் கம்ருதீன் சொன்ன பழைய காதலி கதை தான் இப்போ இணையத்தில் பேசு பொருளாக மாறி இருக்குது. பிக் பாஸ் வீட்டில் தங்களுடைய கஷ்டமான வாழ்க்கை கதைகளை சொல்கிற போட்டியாளர்களை பார்த்து ரசிகர்கள் பொதுவாக பரிதாபப்படுறது வழக்கம். ஆனால் கம்ருதீன் கதைக்கு அது நடக்கலை. அதுலேயும் அவர் தன்னுடைய காதலி குறித்து பேசின விதமும் பாடி லாங்குவேஜும் பலருக்குமே கோவத்தை தான் ஏற்படுத்தி இருக்குது. என்னோட காதலியை பிரேக்கப் பண்ணிட்டேன், ஆனால் இப்போது இந்த மாதிரி அவர் ஏளனமாக கைத்தட்டின விதம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் வந்துட்டதை பெருமையாக காட்டுறதா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வீட்டுக்குள்ளே இருந்த போட்டியாளர்கள் ஆதிரை கூட இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணையில் உடல் சகை காமிச்சதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. கம்ருதீன் தான் காதலிச்ச அந்த பெண்ணு தன்னுடைய சீரியலினுடைய முன்னாள் ஜோடி தான் அப்படிங்கிற மாதிரியாவும் குறிப்பால உணர்த்தியிருந்தார். கம்ருதீன் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மகாநதி சீரியலில் குமரன் கேரக்டரில் நடிச்சிட்டு வராரு. அவருக்கு ஜோடியா முதல்ல கங்கா கேரக்டரில் நடித்தவங்க தான் நடிகை பிரதீபா. ஸோ ஆனால் பிரதீபா சில மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா காரணம் சொல்லாமல் சீரியல்ல இருந்து விலகி இருந்தாங்க. கம்ருதீன் இப்போ சொன்ன அந்த காதல் முறிவு தான் பிரதீபா சீரியல்ல இருந்து வெளியேறதுக்கு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா யூகிச்சுட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே கம்ருதீன் திமிரா பேசின விஷயங்கள் மூலியமாக ஏற்கனவே நெகட்டிவான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்தார். இந்த வாரம் மட்டும் அமைதியாக இருந்து ட்ரோல்களை குறைச்சாரு. ஆனால் இப்போ மறுபடியும் பழைய காதலி குறித்து ஏளனமாக பேசி தேவையில்லாத நெகட்டிவ் விமர்சனங்களை குவிச்சிட்டு வராரு. மொத்தத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வாழ்க்கை கதை சொல்கிற செஷனும் கடைசியில் ஒரு கண்டென்ட் சண்டையும் சர்ச்சையும் மட்டுமே கொடுத்து முடிஞ்சிருக்குது. ஒருத்தவங்களை பிரேக்கப் பண்ணதை மேடையில் வந்து பெருமையாக பேசுகிறது தான் பிக் பாஸினுடைய புதுமையான கண்டென்ட்டோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ கிண்டல் அடிச்சிட்டு வராங்க. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு.